அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா மூலம். பல பகுதிகள் பார்த்துட்டே வரோம். முதல்ல மலம் சார்ந்த நிறம் எப்படி இருக்குது, மலத்தினுடைய தன்மை எப்படி இருந்தது, மலச்சிக்கல் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், அதே மாதிரி வயிற்றுப்போக்கு, இதெல்லாமே பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மூலம். மூலம் என்பது ஒரு நீங்காத ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அது நல்லாவே நல்லாவே சீராகும். அதுக்கும் மேலே சில நோய்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட சீராகிட்டு தான் இருக்குது. தேவையான உடம்புக்கு சரியான ஊட்டச்சத்தை கொடுக்கும் பட்சத்தில் எந்த நோயாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பொதுவாகவே இந்த மூலத்திற்கு மிக அவசியமான ஒரு காய் என்ன அப்படின்னா கோவக்காய். கோவக்காய் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம குடலில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய தோல் மண்டலம், அந்த தோல் மண்டலம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வகையான திசுக்களால் ஆனது. அதாவது நம்ம ரொம்ப நேரம் குடலில் மலம் தங்கி இருக்குது இல்லையா, அப்போ அந்த மலமானது நம்மளுடைய குடல் தோள்களை அரித்து விடக்கூடாது, ரணமாக்கி விடக்கூடாது, புண்ணாக்கிடக்கூடாது. இதுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் அது ஒரு வலுவழுப்பான ஒரு தன்மையை அந்த தோல் மண்டலம் இயல்பாகவே பெற்று இருக்குது. ஆனால் நாம் எப்படி சாப்பிட்றோம்? நம்ம சமையலை உப்பு, காரம், புளி எல்லாம் போட்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றோம். அதனுடைய தாக்கம் என்ன ஆகும்னா, நீண்ட நாள் போடுறப்போ அந்த தோலினுடைய தன்மைகள் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது அது வறண்டு தன்மையும் மிகவும் சொரசொரப்பான தன்மையிலையும் தோல் இருக்க ஆரம்பிச்சிடும். நேரடியாகவே நம்ம சாப்பிட்ட உணவு மலமானது நேரடியாகவே தோலை புண்ணாக்கக்கூடிய தன்மைக்கு கூட போகிற நிலைமைக்கு போயிடும். இப்படி இருக்கிறப்போ இது ஒரு பிரச்சனை. இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கழிவுகள் சுலபமாக வெளியேறாதனால, அது இயல்பாக சுலபமாக வெளியேறும். அப்படி வெளியேறலைன்னா அப்போது குடல் ஒரு குறிப்பிட்ட வாயுவின் உந்துப்பட்டு அப்புறம் அந்த மலத்தை தள்ளணும். அப்போது அதிகப்படியாக இயல்பை விட இன்னும் கொஞ்சம் வேலைப்பளு குடலுக்கு அதிகமாகுது. அப்போ அந்த வாயுவினுடைய தாக்கத்தோட அந்த மலம் நகர்ந்து நகர்ந்து போகும். இது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நரம்புகளும் குடல் தசைகள் எல்லாமே பலகீனமாக ஆரம்பிக்கும். அப்போ தான் நிலைகள் ரொம்ப மோசமாக போகும். இதனுடைய ஆரம்ப புள்ளியை பற்றி பேசிகிட்ருக்கிறோம். இந்த மூலத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு பாதிப்பு தோல் மண்டலம். அந்த தோல் மண்டலத்தை நம்ம சரியாக நம்ம பராமரிக்காத பட்சத்தில் அடுத்தடுத்ததுக்கு பிரச்சனையாகும். உடம்புல இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ புண்ணாகி போச்சு தோலில், அப்போ மீண்டும் நம்ம அதுக்கு எவ்வளோ வேகமாக அது குணமாகுதோ அந்த அளவுக்கு அதோடைய கஷ்டம் வந்து நமக்கு சரியாகும். அது மாதிரி அந்த தோல், குடலுக்கு இருக்கிற தோல் வந்து எவ்வளோ வேகமாக சரியாகுமோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம உணவில் கவனம் இருக்கும். உணவில் கவனமே இல்லாமல் நம்ம பாட்டிக்கு வந்துட்டு ஏதோ ஒரு மருந்து அதை சாப்பிட்டுட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது சீராகாது. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா இவங்க இந்த மாதிரி மூலம் இருக்கிறவங்க அதிகமாக வந்து மிளகாய் சாத்த மாட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க, அல்லது மிளகாயை குறைச்சிருப்பாங்க, அவ்வளோதானே தவிர வந்து மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்திற்கு உண்டானதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. ஏதோ மற்றவங்களோட கொஞ்சம் கம்மி அப்படி தான் பண்ணுவாங்களே தவிர அதற்கு சரியான பத்திய முறைகள், சரியான உணவு முறைகள் இதெல்லாம் அவங்க அது பெருசாக கவனம் கொடுக்கறது இல்லை. தேவைப்பட்டால் ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிறாங்க. இதில் அந்த வலுவழுப்பு தன்மையை மீண்டும் சீரமைப்பதற்கு உரிய காய் கோவக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை விட வேறு நல்ல பொருள் வந்து இருக்க முடியாது. அதாவது உள்மூலம் வெளிமூலம் ரெண்டு இருக்குது. உள்மூலத்திற்கு வந்து இதுவும் தேவை, புடலங்காயும் தேவை. புடலங்காய் தான் வந்து குடல் வாயுவை வந்து இயக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அப்போ அந்த குடல் வாழ்வை சீராகிறதுக்கு நம்ம வந்து புடலங்காயை எடுத்துக்க சொல்லுவோம். புடலங்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறம் நெல்லிக்காய், அப்புறம் புதினா, இந்த மூணு நாளையும் ஒன்றா அரைச்சி கூழ் போல் பண்ணி அதை வந்து பருகலாம். அல்லது முடியாதவங்க வடித்து குடிக்கலாம். இது மாதிரி எடுக்கிறப்ப குடல் வாய்வு வந்து வெளியேறும், குடல் வாய்வு சீராக செயல்படும். இது செய்கிறப்போ அந்த குடலில் இருக்கக்கூடிய உள் மூலம் என்கிறது சரியாகும். வெளி மூலம் அதுக்கும் வந்து இதே தீர்வு தான். அதாவது கோவக்காயை எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல தீர்வாக இருக்கும். கோவக்காயை வந்து இயல்பாகவே வந்து நம்ம அன்றாடம் சாப்பிட்லாம், பொரியலாகவும் எடுத்துக்கலாம். அதே வந்து ஒரு முதல்ல உணவுப் பொருளாக அதிகமாக காய் சேர்க்காமல் இருந்தது. இப்போ சமீப காலமாக அது ஓரளவுக்கு எல்லோரும் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு, பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. வடநாட்டில் வந்து கொத்தவரங்காயம் கோயக்காயும் ஒரு எப்போவுமே ஒரு அன்றாட காயாகவே அவங்க வந்து சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க ஒரு சில மாநிலங்களில். நாமளும் கூட அதே மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம். கோவக்காயினுடைய தேவை வந்து உடம்புக்கு ரொம்ப அவசியம். என்னென்னா மொத்த உடம்புலேயே வந்து மிகப்பெரிய மண்டலம் அப்படின்னா தோல் மண்டலம். அப்போ அந்த தோல் மண்டலத்தை பாதுகாப்பாக சீராக வச்சுக்கிறதுக்கு கோவக்காய். இது வந்து உள் மூலம் வெளி மூலத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வந்து சில சமயம் வந்து ரத்தம் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரத்தம் வரும்பொழுது அப்போ அந்த ரணத்தை நம்ம வந்து சீராக்கணும். அது மாதிரி இருக்கிறப்போ அதில் மூன்று வகையான விஷயங்களை பார்க்குறோம். ஒன்று வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அலர்சி, இன்ஃப்ளமேஷன், அதுக்கு நம்ம ஒரு காய்கறி எடுத்துக்கணும். அது நேரடியாக நரம்போட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நரம்பு மண்டலத்துக்கான ஒரு பொருள் எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து ஏற்கனவே சொன்ன இந்த வாய்வு வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும்போது அதுக்கு எடுத்துக்கணும். இப்போ 3ன்னு பார்க்குறப்போ உங்களுக்கு ஒன்று வந்து கோவக்காய் எடுத்துக்கலாம், அடுத்தது வாழைக்காய் எடுத்துக்கலாம், அப்புறம் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம், அது போக புடலங்காய் ஜூஸ். இவ்வளவும் எடுக்கும் பொழுது தான் அந்த ரத்தமாக போகிறது வந்து கட்டுப்படும். இது வந்து நம்ம இவ்வளவும் எடுத்துக்கு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அல்லது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். அல்லது அவங்களுடைய பாதிப்பு வந்து இதுக்கு பொருத்தமானதாக இருந்தால் ஏதாவது ஒரு காய் கூட எடுத்தால் போதும். நிலைகளை வந்து சீர்படுத்தணும். அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு நம்மளால் இங்கிருந்து நேரடியாக சொல்ல முடியாதனால அதிகபட்ச நலன்கள் என்னவோ அதெல்லாமே நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். அதனால் குறிப்பிடும்படியாக தீர்வு கொடுக்கறது வேறு, பொதுவாக கொடுக்கக்கூடிய தீர்வுங்கிறது வேறு. சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சொல்கிற காய்கறிகளை வச்சு அவங்க ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது அவ்வளோ பெரிய மாற்றம் கொடுக்காத பட்சத்தில் அப்புறம் நேரில் வந்து பார்க்குறப்போ நம்ம வந்து வேறு காய் கொடுக்குறோம். அவங்க சொல்கிறாங்க இந்த காய் நம்ம சொல்லலையே அப்படின்றாங்க. அது வந்து பொதுவானதாக இருந்தால் கூட ஒரு சிலருக்கு இயல்பாகவே ஒரு சில நோய்கள் இருக்கும், அதை பெருசாக பொருட்படுத்தாமல் இருப்பாங்க. அதனுடைய இதனுடைய இந்த நோய்க்கு பின்னணி இது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்த்து பரிசோதனை நாடியிலையும் இதெல்லாம் பார்த்து செல்கிறப்போ அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நல்லா வேலை செய்யும். அதனால் எல்லாமே வந்து பொதுவாகவே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம் மீடியாவில். இருந்தாலும் ஒரு தடவை நேரில் அணுகி சிகிச்சை பெறுவது சரியாக இருக்கும். அடுத்ததாக வந்து சில சமயம் அதில் வந்து வழியிறது, சீல் போன்ற ஊசிங் ஆகிறது, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை தோலோடு அரைச்சி வடித்து குடிக்கலாம். அப்புறம் சில சமயம் மூலமானது ரொம்ப குத்துற மாதிரி, அதாவது புண்ணில் வந்து ஒரு ஊசி வச்சு குத்துற மாதிரி வலி இருக்கும். அதில் வந்து அந்த ரணமானது அதிகப்படுத்தப்பட்டு அதில் போகக்கூடிய ஒவ்வொரு உணவும் அவங்கள அப்படியே கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கும். அது வந்து அது மாதிரி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஐயோ இது ஒரு பெரிய கொடுமையான நோயாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த இடத்துக்கு நமக்கு உதவி செய்கிறது வந்து வெண்டைக்காய். இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 4 வெண்டைக்காய் நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்றப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்லுவாங்க, அது வந்து அந்த மெம்பரேன் அந்த உள் உறை வந்து சரியாக சரியாக இதுவும் சீராகும். அடுத்த வந்து பார்க்குறப்போ சில சமயம் வந்து அரிப்புகள் ஏற்படலாம். அரிப்புகள் வர்றதுக்கு காரணம் வந்து உடம்புலுடைய காரத்தன்மை, புளிப்புத்தன்மை, இது ரெண்டும் சீர்கெட்டு இருக்கிறப்போ, அதே சமயத்தில் வயிற்றில் வந்து ஏற்படக்கூடிய ரணங்கள் காரணமாகவும் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனாலையும் அரிப்புகள் ஏற்படலாம். சில சமயம் ஒவ்வாத உணவுகள், சில வேதியியல் பொருட்கள் இதெல்லாம் கூட அந்த இடத்துல அரிப்புகள் ஏற்படுத்தலாம். அதற்கு வந்து தீர்வாக நம்ம வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை அப்படியே மென்று சாப்பிட்லாம். அல்லது அதை வந்து அரைச்சி கூழ் போல் குடிக்கலாம், அல்லது வடித்து குடிக்கலாம். இதெல்லாம் எடுக்கிறப்ப அந்த அரிப்புத்தன்மை வந்து மாறும். அடுத்து வந்து வலியோட சில சமயம் வந்து வலி அதிகமாக இருக்கும். இயல்பாக இருக்கிற வலியோட அளவுக்கு அதிகமாக வலி இருக்குது அப்படின்னா அங்கே அரசாணிக்காய், பரங்கிக்காய் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்யும். அரசாணிக்காயை பொடி பொடியாக அரிஞ்சு சாப்பிட்லாம், அல்லது அரைச்சி கூழ் போல் குடிக்கலாம், அல்லது வடித்து குடிக்கலாம். அரசாணிக்காயை வந்து தேங்காயோடு அரைச்சி குடித்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பு. அது மாதிரி எடுக்கிறப்போ நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். கொஞ்சம் வலிகளை வந்து மட்டுப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப காலமாக நாட்பட்ட நிலையில் இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம கவனம் கொடுக்கணும்னா எலுமிச்சம்பழம் தான். எலுமிச்சம்பழத்தை தோலோடு அரைச்சி வடித்து குடிக்கிறப்போ அந்த குடலில் இருக்கக்கூடிய சுரப்பிகள், அந்த சுரப்பிகளை மீண்டும் மீண்டும் சீராக்கும். குடல் சுரப்பிகளை சீராக்குவதற்கு எலுமிச்சம்பழமும் நல்லா கேட்கும், வெண்டைக்காயும் நல்லா கேட்கும். இது ரெண்டுமே சுரப்பிகளை சீர்படுத்தும். ரொம்ப ரொம்ப இறுக்கமாக சிரமமாக இருக்கிறது கொஞ்சம் இலகுவாக்கும். இது மாதிரி மூலத்திற்கு வந்து நம்ம உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம், அதுக்கப்புறம் ரணமாகி குத்துற மூலம், அரிக்கிறது, எல்லா விதமான வேறுபாடுகளும் நம்ம வந்து புரிய வச்சுருக்கோம். வலி மிகுந்து இருந்தால், அரிப்புத்தன்மையோடு இருந்தால், குத்துற மாதிரி இருந்தால் எல்லாமே சொல்லியிருக்கு. ஸோ பொதுவாக இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகள், மலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து குடல் வாயுக்கள் ரொம்ப மிக முக்கிய பங்காற்றுது. இந்த மூலத்தில் வந்து நம்ம இயல்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மிளகாய் சேர்த்துறது தப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மிளகாய்க்கு பதிலாக வந்து மிளகு இஞ்சி சேர்த்திக்கலாம். மிளகு இஞ்சியில் இயல்பாகவே அதில் வந்து ஒரு காரத்தன்மைக்கு இணையான ஒரு கசப்புத்தன்மை இருக்குது. அப்போது அந்த காரம் வந்து நம்மளை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு காரத்திற்கு எதிர்மறையான சுவை கசப்பு இருக்கிறதுனால பாதிப்பு வந்து பெருசாக இருக்காது உடம்புல. அதனால் அது வந்து அதிகமாக போட்டாலும் அந்த உணவு பதார்த்தம் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், மிளகு இஞ்சி சேர்த்து சமைக்கிறப்போ குடலில் இருக்கக்கூடிய தோல் மண்டலம் பாதிப்பு ஏற்படாது. உப்பு கார புளி வந்து ரொம்ப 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 பிரசித்தி பெற்றது தான். அதில் வந்து உப்பு கூட வந்து அரிக்கக்கூடிய தன்மை தான் கொண்டிருக்கு. அதே மாதிரி புளிப்புக்கும் அதே ஆற்றல் தான் இருக்குது. ஆனால் இந்த மிளகாய் தான் வந்து இந்த ரணத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி புளிப்புக்கு வந்து நம்ம புளிப்புன்னா எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா புளிப்பானது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. புளிக்க வச்சது கூட ஒரு மிகப்பெரிய கொடுமை தான். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு நாள் அரைச்சி ஆட்டின இட்லி மாவு சாப்பிட்றோம், ஓகே. ஆனால் அடுத்த நாள் வந்து அது தோசையாக சாப்பிட்றது. அதுக்கு சில சமயம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு 2, 3 நாள் 4 நாள் 5 நாள் வச்சுக்க அந்த மாவை வச்சு சாப்பிட்றது. இதெல்லாம் வந்து குடலில் இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து ரொம்ப பலகீனமாக்கிடும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புவீங்கன்னு தெரியல. ஒரு அரசு ஊழியர் ஒரு ஒரு ஆசிரியர், ஒரு பள்ளி ஆசிரியர், அவர் வந்து தனியாக ஒரு ஊரில் தங்கியிருந்து வகுப்பு நடத்திட்டு வீட்டுக்கு போவார். இவருக்கு வந்து இரவில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம், இவரே சமைச்சு சாப்பிட்றனால அந்த சோம்பேறித்தனத்துக்கு என்ன பண்ணுவார்னா, மாவை வாங்கி வாங்கி தோசை ஊற்றி சாப்பிட்டுக்குவார். இப்படி வந்து தோசை ஊற்றி சாப்பிட்றது தப்பு இல்லை, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவார். அவர் வந்து கிட்டத்தட்ட இதுவே ஒரு வேலையாக பண்ணிகிட்ருக்காரு. சில சமயம் காலையிலையும் தோசை ஊற்றி சாப்பிடுவார். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு மாதிரி அடிக்கடி தலை சுற்றுறது, மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு, நிலை குலையிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஏதோ அவசரத்துக்கு ஒரு மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிட்டாங்க. திடீர்னு பார்த்தா உயிரிழந்திருந்தார். அப்போது புளிப்புனா புளிக்க வச்சு புளிக்க வச்சு சாப்பிட்டா அது புளிச்சு போன இது வந்து வாயுவாக மாறி தலை வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் போய் அந்த வாயு வந்து நம்மளுடைய உயிருக்கே ஒரு பாதுகாப்பாக இல்லாத நிலைமைக்கு கொண்டு போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு உதாரணம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா எல்லாரும் வந்து இந்த காரத்தை மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர இந்த புளிக்க வச்சதை பற்றி பெருசாக பேச மாட்டேங்கிறாங்க. யார் வீட்டுக்கு போனாலும் ஓரளவுக்கு நமக்கு வந்து தோசை மாவு இருக்கும், எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அது எப்போ வச்ச மாவு, எவ்வளோ நாளைக்கு அதை எடுத்துக்கலாங்கிறது எல்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க முடியாது. காலையில் இன்றைக்கி இட்லி ஊற்றி சாப்பிட்டோம், நாளைக்கு ஒரு நாள் வேணால் ஆசைக்கு தோசை சாப்பிட்டுக்கலாம், ஒரு நாள் எடுத்துக்கலாம், அதோட முடிச்சுக்கணும். சொல்லப்போனால் அந்த நாளே நைட்டே தோசை ஊற்றி முடிச்சிடணும். அதுக்கு மறுநாள் கூட போகிறது வந்து அது வந்து நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் காலையில் இட்லி, நைட்டுக்கு தோசை, சரி மிஞ்சி போனால் அடுத்த நாள் வேணால் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். இது வந்து ஒரு பழக்கமாக எல்லோரும் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடே இப்படி தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒரு உயிரிழப்புக்கு அளவுக்கு சரி, அவர் உயிரிழப்பெல்லாம் போக வேணாம், அதில் பாதி அளவுக்கு பிரச்சனை வரலாம் இல்லையா? அவங்களுக்கு சுரப்பிகள் சார்ந்ததாகவோ, ஹார்மோன் சம்மந்தப்பட்டதோ, செரிமானம் சம்மந்தப்பட்டதோ, அல்லது சுவாச சம்மந்தப்பட்டதோ, அல்லது இரத்த ஓட்டம், இருதயம், ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு தொந்தரவு இருக்கலாம். அந்த அளவுக்கு பெருசாக மரணத்தை ஸ்தம்பிக்க அந்த அளவுக்கு போகாட்டி கூட வாழ்வாதாரத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தினால அதை சமாளிக்க முடியாமையும் வாழ்ந்துட்டுருக்கலாம். இதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். இப்போ புளிப்புக்கு வந்து பார்த்தோம், புளிக்க வச்சதுக்கு பார்த்தோம். அதே மாதிரி காரத்துக்கு வந்து மிளகு இஞ்சி சேர்த்தணும்னு சொல்லியிருக்கோம். உப்புக்கு பொதுவாக வந்து நம்ம கல்லுப்பு அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறது, அல்லது கொஞ்சம் நேரம் காய போட்டு, அல்லது லேசாக வறுத்து வச்சுக்கிறது, இது மாதிரி பண்ணலாம். உப்புனா நம்ம நினைக்கிற இது மட்டும் உப்பு கிடையாது. சில சமயம் நம்ம வந்து பொட்டலங்களில் வரக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி இதில் வந்து வேதியியல் பொருட்கள் அதிகமாக இருந்தால் கூட குடல் வந்து பாதிக்கும். உப்புத்தன்மை வந்து இப்போ சில சிப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான உப்பு போட்டிருப்பாங்க. சில சில குளிர்பானங்கள் அளவுக்கு அதிகமான சர்க்கரை போட்டிருப்பாங்க. இதெல்லாம் கூட நம்மளுடைய குடலை வந்து அரித்து எடுத்துரும். ஆமாம், நிறைய பார்த்துருக்கோம். சில குளிர்பானங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் வந்து பயன்படுத்தலாம்லாம் சில காணொலிகள்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி உடம்புக்கு வந்து அளவுக்கு மீறிய சுவைத்தன்மை கொடுக்கக்கூடிய உப்புத்தன்மையெல்லாம் கூட உணவு, இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, சில பேக்கெட் ஃபுட்டில் இதெல்லாம் வருது. இது வந்து நாம் போடுற உப்பு அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கடைகளில் ஒரு ரெடிமேடாக கிடைக்கிற நிறைய பொருள் வந்து நம்மளுடைய குடலை வந்து சீர் அழிச்சிரும். சொல்லப்போனால் இதுதான் சீர் அழிச்சிக்கிட்டு இருக்குது. பெரும்பான்மையான மக்கள்கள் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், முக்கியமாக இரவு பொழுதில் வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. ஏதோ ஒரு உல்லாசமாக போன ஒரு நாள் பரவாயில்ல, அடிக்கடி வெளியில் சாப்பிடக்கூடிய பழக்கத்துக்கு இப்போ மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் வேலை காரணமாக வீட்டில் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாமே ஒரு கவனத்தில் வச்சுக்கணும். வெளியில் சாப்பிட்றது கூட பரவாயில்ல, அதில் நாம் எதை சாப்பிட போகிறோம்? வெளியில் சாப்பிட்ணும், இட்லியும் சாப்பிட்லாம், தோசையும் சாப்பிட்லாம், எதை வேணால் சாப்பிட்லாம். ஆனால் நம்ம அங்கே போய் இடியாப்பம் கூட கடையில் கிடைக்கிது, அது கூட சாப்பிட்லாம், புட்டு கூட கிடைக்கிது. இது மாதிரி தேர்ந்தெடுத்து நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நமக்கு வந்து வெளியில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கூட அப்போ கூட ஒரு கவனம் வச்சு நம்ம ஏதாவது சாப்பிடணுமே தவிர ஏதோ கிடச்சது இருக்குன்னு எதையோ எடுத்து வந்து வாயில் போடுறது வந்து சரியில்லை. அதனால் இந்த மூலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த காய்கறிகள் சொல்லியிருக்கிறோம், கோவாக்காய் சொல்லியிருக்கிறோம், வெண்டைக்காய் சொல்லியிருக்கிறோம், அதுக்கப்புறம் அரசாணிக்காய் வலிகளுக்கு சொல்லியிருக்கிறோம். உள் மூலம் வெளி மூலத்துக்குமே வந்து கோவக்காய், வெளி மூலத்துக்கு கோவக்காய் சொல்கிற மாதிரி உள் மூலத்துக்கு புடலங்காய் சொல்லியிருக்கு, அரிப்புக்கு வெண்பூசணிக்காய் சொல்லியிருக்கு, குத்தக்கூடிய வலிக்கு வெண்டைக்காய் சொல்லியிருக்குது, நாட்பட்ட நிலையில் ஊசிங்காக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் சொல்லியிருக்கிறோம். குடலில் வந்து ஒரு விதமான பாதிப்பு ஏற்பட்டு நரம்புகள் பலகீனமாக இருந்தால் அதுக்கு வந்து கொத்தவரங்காய். இப்படி எந்தெந்த மாதிரி மூலத்துக்கு எந்தெந்த மாதிரி தீர்வுகள் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ மூலம் என்பது ஒரு வகை இருக்கிற மாதிரி இன்னும் ரெண்டு பிரச்சனை இருக்குது. இந்த மிளகாயோடைய அட்டகாசம் ரொம்ப பெருசு. மூலம் மட்டும் இல்லை, என்ன வேறு என்ன வரும் அப்படின்னா ஆசனவாய் வெடிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. எனக்கெல்லாம் மூலம்லாம் கிடையாது, எனக்கெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னா அது அப்படி முத்தி போய் வேறு நிலைக்கெலாம் போகும். என்ன அப்படின்னா ஆசனவாய் வெடிப்பு, ஃபிஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது போக பௌத்திரம் அதுவும் இருக்குது. இது கூட வந்து ஆசன வாயில் ஏற்படக்கூடிய நோய்கள் அல்லது கஷ்டங்கள், பிரச்சனைகள் சொல்லலாம். ஆசனவாய் பற்றியே தனியாக ஒரு பகுதி நம்ம பேச வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எப்படி வந்து மூலத்துக்கு வந்து இவ்வளோ நேரம் பேசுகிறோமோ அதே மாதிரி ஆசனவாய் சார்ந்த பிரச்சனைகள், அது ஏன் அந்த மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது, அதுக்கு என்னென்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி நம்ம மிக தெளிவான முறையில் நம்ம பார்ப்போம். ஆசனவாய் பற்றிய ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கருத்து வந்து மக்களுக்கு இல்லை. அது யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெகு சிலருக்கு மட்டும்தான் வந்து ஒரு புரிதல் இருக்குது. மக்கள் வந்து அதை கடந்து போக முடியாமல் நிறைய பேர் அங்கேயே வாழ்க்கையை இழந்தவங்க, தொலைச்சவங்க இருக்கிறாங்க. தன்னுடைய தொழில் முடங்கினவங்க இருக்கிறாங்க. 3 மாதம் 6 மாதம் எங்கேயுமே போக முடியாமல் படுத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும், ஒரு சிலருக்கு சின்னதாக அமைஞ்சிருது, ஒரு சிலருக்கு ஆழமாக அமைஞ்சதுன்னா அவங்களால வேலை கூட செய்ய முடியாமல் அளவுக்கு பாதிப்புகளாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு புற்றுநோய், சிறுநீரக பிரச்சனை அதெல்லாம் கூட அதுக்கு வந்து இன்னது இன்னது அப்படி சொல்லிட்டு ஏதோ ஒரு தீர்வு, ஏதோ ஒன்று தற்காலிகமாகவும் ஏதோ இருக்குது. பட் இதுக்கெல்லாம் வந்து பெருசாக தீர்வு கூட கிடையாது மக்கள்கிட்ட. அவ்வளோ பெரிய மாற்றுதலும் ஒரு மருத்துவத்தினால் கொடுக்க முடியல. அந்த பிரச்சனையை கூட நம்ம காய்கறிகளால் தீர்வு கொடுக்க முடியும். அது என்ன ஏதுங்கிற நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் ஆசனவாய் பற்றி பார்ப்போம். வருக. நன்றி, வணக்கம்.